Morning friends, Muthukurumban மாயாவோட காலை வணக்கங்கள். குட் மார்னிங் எல்லாத்துக்கும். டீயோட வேணுமா அவனுக்கு ரஸ்க்கு? டீயோட வேணுமா? நான் டீ குடிக்கிறேன், ரொட்டியை வந்து அதில் தொட்டு தின்றேன்னு சொல்லிட்டு அதே மாதிரி கேட்குறேன் அவன். என்னை இன்ன வரைக்கும் விட மாட்டேன். டீயை காலில் இங்கே டீயை காலில் ஊற்றி இன்ன வரைக்கும் அதை அவனே நக்கி விடவே மாட்டேன்ட்டான். இந்த டீ டம்ளரில் வந்து அவனுக்கு தொட்டு தரணுமாமா. நான் டீயை குடிச்சிட்டேன், அவனை தொட்டு துளியும் நான் துளியூன்னு தொட்டு கொடுத்தேன். ஏன்னா இனிப்பு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் பாவம் அது கேட்குது, கொடுக்கல. நான் டீ வேணுன்றாலே வேணும்னு பிடிவாதம் பண்ணி இன்ன வரைக்கும் நின்று துளியூன்னு அந்த ரஸ்கரை தொட்டு கொடுத்தோன்னே சாப்பிட்டுட்டு போயிட்டேன். இங்கே இருக்க ரஸ்க்கு அப்படியே கிடக்கு. அந்த டீ தொட்டது மட்டும் சாப்பிட்ருக்கு. மாய பொண்ணுக்கு கொஞ்சம் பரவாயில்ல உடம்பு. இப்போ கால் கொஞ்சம் இன்னும் ரத்த கலரில் தான் இருக்குது அந்த நகம். ஆனால் என்ன ஆச்சுன்னு தெரியல, நடக்கிறா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நொண்டி நொண்டி லைட்டாக நடந்துக்கிட்டு இருந்தா இன்றைக்கி கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கா. அதோட படுத்தே தான் கிடக்கு. மாய பொண்ணு இந்தையா, மாயா மாயா அவங்களுக்கு அடிக்க குச்சி எடுத்துகிட்டு வந்து அந்த குச்சியை பிடிங்கிட்டு போய் அங்கே வச்சுருக்கானுங்க பாருங்க. முத்துக்குறும்பே, குறும்பா இங்கே வா, குறும்பா ரொட்டி தின்னவா. முத்துக்குறும்பே வாயாம்மா தங்கம், ஓடி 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 ஓடி, அம்மா காப்பாற்று, ஓடி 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 வாடி தங்கம். மாய பொண்ணு மந்திர அழகி வந்து வாங்கிட்டு வர முடியலையா? கால் வலிக்குதா? வா டே குறும்பா, அந்த ரொட்டி ரொட்டி ஓடியாங்க, ரொட்டி ஓடியாங்க, ரொட்டி. முத்து குறும்பனுக்கு ரொட்டி வேணுமா? ஆ, சாப்பிடலையா நீ? ரொட்டியை எடுத்து சாப்பிடு தங்கம், வயிறை கட்டி ரொட்டி சாப்பிடு தங்கம். ஆ ஆ ஆ நன்னும் ஒன்று நன்னும் ஒன்று நன்னும் ஒன்று குட்டுமா, ஒரு பட்டு குட்டுமா, பட்டு குட்டுமா, தங்க பிள்ளைம்மா சொல்லணும், ஒரு செல்லமாக சொல்லணும். பார்த்துக்கிட்டே சாப்பிடுவார். அவனை பெட்டவர் கொஞ்சம் பெரிய பீஸாக தான் எடுத்துகிட்டு ஓடிடுவார் ஐயாவு அங்கிட்டு. சின்னதுன்னா அப்படியே சாப்பிடுவார். முழுசு முழு மாயா அழகாக முழுசாக வாங்கிட்டு போய் ரெண்டு கால் கடையில் வச்சு அழகாக சாப்பிடுவா. இந்தா பொன்னழகி மாயா கொடு, மாயாவுக்கு இந்தா பொண்ணு வா. மாய பொண்ணு வந்துருங்க, தங்க பொண்ணு வந்துருங்க, மாயழகி வந்துருங்க, தங்கம் மாயா வாயா, அந்த ரொட்டி வாங்கியா. வா வா, இந்த ரொட்டி வாங்கிக்கோ. மாய பொண்ணு வா, ஓடியா. பொன்னழகி பூவழகி வா. அழகு கருப்பழகி, தங்க கருப்பு, செல்ல கருப்பழகி, மாய பொண்ணு, மந்திர பொண்ணு, லட்டு பொண்ணு, முத்துக்குறும்பு.
ஏன் தங்க முத்து, ராஜா முத்து, வாங்க சாப்பிடு, ரொட்டியெல்லாம் தின்றுங்க. அவர் ரொம்ப தலைகீழ குனிய முடியல, அதனால படிக்கட்டில் போடுறது. கிண்ணத்தில் போட்டால் காலை விட்டு தட்டி அதை வீடே பரப்பி விட்டு தான் சாப்பிடுவான். அதுக்கு இப்படி போட்டு விட்டுட்டு அப்புறம் படிக்கட்டை கூட்டிக்கலான்னு கூட்டுறது. இது கொஞ்சம் நிமிர்ந்த மேனி சாப்பிட்டுக்கிறோம்ல, அதனால் நல்லா சுத்தமாக இருக்குங்க. கொஞ்சம் நைட்டு காற்று ஓவர் ஆடி காற்று. இங்கே பாருங்க எவ்வளோ மரத்துக்கு வேப்ப மரத்துக்கு குப்பை. இன்றைக்கி என்னன்னா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என் பையனோட செருப்பை கடிச்சு போட்டானுங்க. காஸ்ட்லியான செருப்பு, 2000 ரூபா அந்த செருப்பு. ஒரு 1.5 வருஷம் 2 வருஷமாக அதை வச்சுருக்கேன் அந்த செருப்பை. இங்கே பாருங்க கடிச்சு போட்டிருக்காங்க. நான் நைட்டு எப்பயுமே எல்லாத்தையும் ஒரு ரவுண்டு பார்த்துட்டு தான் வீட்டுக்குள்ளே போவேன். இவங்களுக்கு சாப்பாடு போடும் போதே ஒரு ஜாமான் இல்லாமல் கீழே செருப்பு மேட்டு இதெல்லாம் இல்லாமல் எடுத்து வீட்டுக்குள்ளே போட்டு தான் படுப்பேன். அப்படி தான் நைட்டு எந்த வெளியில் அங்கிட்டு செருப்பு இருந்துச்சு எடுத்து வீட்டுக்குள்ளே போட்டேன். இந்த செருப்பை நைட்டு வரும்போது பாத்ரூம் வரும்போது போட்டு வந்திருப்பான் போல், போட்டு வெளியிலே போட்டு வந்துட்டான். நல்லா ரெண்டு செருப்பையும் தூள் தூளாக கடிச்சு போட்டானுங்க. ரொம்ப நாளாக நல்லா இருந்துச்சு அந்த செருப்பு. வந்தோடனே கோவப்படுவேன் இவங்க மேலே, ஏன்டா கடிச்சிங்கன்ட்டு. நீ ஏன்டா வெளியில் போட்ட, நான் தான் கடிப்பேன்னு தெரியுமிலன்ட்டு வாங்கி இவங்க ரெண்டு பேரும். ஏன் சாமி, சின்ன பையங்க விவரம் தெரியாது, செருப்பு எடுத்து கடிச்சு போடுவாங்க. நம்ம தான் பத்திரமா வச்சுக்கிறணும். செருப்பை எடுக்காதடா அப்படின்னு சொன்னாலும் கேட்குறானுங்களா? நானும் பல தடவையும் சொல்லி கொடுத்துருக்கேன். என்ன இப்போ செருப்பை எடுக்காதீங்கடான்னு எத்தனை தான் சொன்னாலும் அந்த செருப்பு எடுக்கிற பழக்கத்தை விடவே இல்லை. சின்ன பிள்ளைலேருந்து தட்டி தட்டி தான் வைப்பேன் நான், செருப்பு எடுக்கவே விட மாட்டேன். எப்படினாலும் அந்த செருப்பு கண்டா எடுத்து பிச்சு போடுறானுங்க. மாயா பழக்கம்தான் முத்துக்குருமனுக்கு. முத்துக்குருமை எடுத்து பிக்கவே தெரியாது. மாயா சொல்லி கொடுக்குறா, செடி பிக்கிறதை சொல்லி கொடுக்குறது, எல்லாத்தையும் சொல்லி கெட்ட பழக்கம் பூரா சொல்லி கொடுத்தது, செடியை தோண்டி தோண்டி பிக்கிறது. டே முத்துக்குறும்பு வா, ரொட்டி தின்னு வா. இவனுங்களை பூரா அடைக்கலாம். அவ்வளோதான். Thank you friends. இவங்களை பூரா நான் அவ்வளோதான், ரொட்டி சாப்பிட்டு முடிச்சிட்டான் முத்து. அடைக்கலாம். இந்த என் டம்ளர் டீ டம்ளர் எடுக்க போகிறான்டா போகிறான்டா போகிறான்டா. வேணாண்டா வேணாண்டா வேணாண்டா. சேட்டம்மா டீ குடிக்கக்கூடாதுடா தங்கம், நீ தான் பால் குடிக்கிற, இல்லை டீ குடிக்கக்கூடாது. அழகுராஜா எங்கெங்கே உங்களுக்காக ஒழிச்சு வைக்க வேண்டியதாக இருக்குது. தண்ணி குடிக்கிறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பசங்களை அடைக்க போகிறேன். பாய் முத்துக்குறும்பு, பாய் சொல்லு. தண்ணி குடிச்சுக்கிட்டு இருக்கு தங்கம். மாயா பொண்ணு என்ன பண்ணுறா? ஏ பொன்னழகி மாயா, ஐயோ செருப்பை பூரா எப்படி கடிச்சு போட்டிருக்கானுங்க பாரு. இந்தா அங்கே ஒரு செருப்பு கிடக்கு. மேலே இருந்த அந்த பாரெல்லாம் காணோம், தின்னுவிட்டாங்களா. அந்த பிச்சு கிடக்கு நிறைய. இந்தா பூரா இந்தா கிடக்கு வருங்க. பூராத்தையும் பிச்சுட்டான். ரொம்ப சேட்டடா நீ. செருப்பை ஏடா பிச்ச? ஹேய், இந்த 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 குச்சி எடு, குச்சி. செருப்பு எடு, சரி செருப்பு தொடுவியா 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 செருப்பு தொடுவியா? ஆ ஆ, எதுக்கு மறைக்கிற? செருப்பு எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி வச்சுருக்கனால மாயா கூட சேர்ந்து எடுத்து பிச்சு பிட்டியா? கண்ணு கண்ணு மூடாது, கண்ணு மூடாது. ஹே. ஆளை பாரு, செருப்பு எடுத்து பிச்சு இப்போ பூரா ஒன்றுமில்லாம போச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவங்களை போய் அடைக்கிறேன். பாய். பல தடவை சொல்லிட்டு அடைக்கிறேன் அடைக்கிறேன். Bye friends.